இன்னைக்கு எபிசோட்கான நாலாவது ப்ரோமோல எல்லாம் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. மாணவர்கள் எல்லாம் போராட்டத்தில் குதிச்சு அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா போராடுறாங்க. ஸோ இதுக்கு தலைமை தாங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் Vikram. என்ன ப்ரோ விக்கல்ஸுக்கு மூளை வந்துருச்சா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இல்ல இல்ல, இது ஐடியா கொடுத்தது வந்து சபரி. ஸோ சபரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐடியாவை கொடுத்தாரு. என்ன மேட்ரு எப்படி ஏது அப்படின்றது டீட்டெயில்டாக பார்க்கலாம். குறிப்பாக யாருக்கு அகேன்ஸ்டா போராடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா FJ அகேன்ஸ்டா தான். அதாவது நான் கூட நினைச்சேன் இந்த போராட்டத்தை வச்சு இன்னைக்கான 1 hour episode ஓட்டுருவானுங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் 10 நிமிஷத்தில் ஒரு போராட்டம் ஆரம்பிச்சு 10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருச்சு. அதாவது உங்களோட ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிச்சு. நான் கூட நினைச்சேன் என்னடா இவ்வளோ சப்புன்னு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கல் Vikram சபரி இவங்க தான் அந்த பிளான் போட்டது. அதாவது இவனுங்களுக்கு அகேன்ஸ்டா ஏதாவது பண்ணணும்டா, இந்த மேனேஜ்மெண்ட்டை சும்மாவே விடக்கூடாது, அவனுங்களை நோண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சபரி தான் வந்து விக்கல்ஸ் கிட்ட கூப்பிட்டு சொன்னாப்ல, இந்த மாதிரி விக்கல்ஸே சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விக்கல்ஸும் பிளான் போட்டாரு. அந்த பிளான் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தில் வந்து இவங்க பக்கம் நியாயம் அவங்க பக்கம் நியாயம்லாம் இல்லை, சும்மா ஏதோ ஒன்று பண்ணணும்னு. ஆனால் FJ பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாயிட்டாப்ல. FJ பொறுத்த வரைக்கும் ரம்யாவை எப்படா தாக்கலாம் திருப்பி அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது FJ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் சாரி கேட்டு என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சு அப்படின்ற மாதிரி விழுந்தே விட்டானாயா அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா FJ பொறுத்த வரைக்கும் அவன் எப்போ பார்த்தாலும் அவங்க எப்படியோ ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி ஓட்டுருவான்ல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வாட்டி ட்ரிகர் ஆகி ஓடலாம்னு நினைச்சான். ஆனால் மேட்ரு என்னன்னா அவன் கூட இருக்காங்களா பார்வதி, அவங்களே அவங்க கூட நிக்கல. அதாவது நீ எப்படி சொல்லுவ, நான் தான் சொன்னேன்ல, ஆக்சுவலாக அவங்க வந்து இவங்களுக்கு மட்டும் கொடுத்துடலான்னு சொன்னல, நீ தானே உன் டிசிஷன் தானே அது, நான் சப்போர்ட் பண்ண முடியாது, அவங்களே எதிராக மாட்டாங்க. இப்போ பார்வதி கூட பார்த்தீங்கன்னா FJ செம காண்டில் இருக்கான். எப்படி இவனுங்க இந்த அடுத்த ஒரு 2 நாள் எப்படி தான் சமைச்சு போட போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க 2 பேருக்கு சரியான டஃப் ஆயிடுச்சு. யாருன்னா பார்வதிக்கும் இவனுக்கு எஃப்ஜேக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டஃப் ஆயிடுச்சு. எப்படி சொல்றது, 2 பேர் திருப்பி வேலை செஞ்சாலே கண்டிப்பாக சண்டை வரும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல்கிட்ட முறையிடுறாங்க. இந்த பாருங்க அவன் வந்து ரொம்ப முறுக்கின்னு இருக்கான், கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் ஒரு பிளான் போட்டாங்க. யார், பார்வதியும் எஃப்ஜேயும் சேர்ந்து தான் ஒரு பிளான் போட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கலாம், தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்காக கொடுக்க முடியாது, மொத்தமாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வரட்டும், நம்ம தானே டிசிஷன் எடுக்கணும், நம்ம வந்து ரூல் போடலாம், எல்லாம் மொத்தமாக வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையிலே கரெக்டான பிளான் தான். அந்த இடத்துல பார்வதி ஒரு ட்ராமா போட்டாங்க பாருங்க. அதாவது என்னன்னா அவங்க அதுக்கான ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலாக நானும் அந்த டீலுக்கு வந்து ஒத்துக்கினேன், ஆமாம் எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கணும் நானும் ஒத்துக்கிட்டேன், நான் மறுக்கலை, நான் பொய்லாம் சொல்லுங்க, உண்மையை தான் சொல்கிறேன், நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அந்த இடத்துல ஒருத்தவங்க தட்டு தூக்கிட்டு வந்து சாப்பாடுன்னு கேட்கும்போது நான் எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? ஏம்மா பார்வதி, போன வாரத்தை அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி டாஸ்கில் கனி ஒரு இடத்துல சொன்னாங்க, ஏங்க நம்ம சாப்பாடு லேட்டாக கொடுக்கலான்னு யோசிச்சோம், ஆனால் ஒருத்தவங்க தட்டு தூக்கிட்டு வந்து நிப்பாட்டும் போது நிற்கும் போது நான் எப்படி சாப்பாடு கொடுக்காம இருக்க முடியும்? சேம் டைலாக்ல அதே டைலாக் தான் கனி போன வாரம் சொன்னாங்க. இதே டைலாக் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதியும் சொல்றாங்க. அது தப்புன்னு பார்வதி அப்போ பேசுனாங்க. ஏங்க என்ன இருந்தாலும் நம்ம பேசின டீல் டீல் தானேங்க, அதை மீறி நீங்க எப்படிங்க கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி அப்போ பேசின பார்வதி இப்போ வந்து என்ன இருந்தாலும் ஒருத்தவங்க தட்டை தூக்கிட்டு வந்து நிற்கும் போது நான் எப்படி சாப்பாடு கொடுக்குறது அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. பார்வதி நீ யாருமா நீனு, அதாவது ஒரு வாரம் தான், ஒரு வாரம் கூட இல்லை, அதோட கம்மி தான். ஸோ அப்படி இருக்கும் போது எப்படிமா நீனு உள்ள டக்குன்னு இப்படி ஒரு சுவிட்ச் ஓவர் ஆக முடியுது? இப்போ மட்டும் உங்களுக்கு பாவம் பரிதாபம் எல்லாம் வருதா? அதாவது இப்போ மட்டும் அவங்க தட்டு தூக்கிட்டு நின்னா என்னால் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ற பார்வதி போன வாரமாக சொல்லியிருக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
எனிவேஸ் அவங்க பர்ஃபார்மன்ஸை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஜேக்கு அகேன்ஸ்டாக எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு நினச்சிருப்பாங்க போல. அவங்களுக்கு கிடைச்ச சான்ஸில் பெருசாக ஆப்பை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா இவங்களும் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இன்னும் கொஞ்சம் ஆடி இருப்பான். இப்போ என்னன்னா இவங்க வந்து சப்போர்ட்டும் இல்லை, அதே மாதிரி டீச்சர் சைட்லையும் சப்போர்ட் இல்லை, பிரின்சிபலும் சப்போர்ட் பண்ண மாட்டாரு, நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே, என்ன பண்ணுறது, ரொம்ப வீக்காக இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுனே இருந்தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் விக்கல் விக்ரமும் சபரியும் சேர்ந்து இந்த போராட்டத்தை விடக்கூடாது, அவங்க வந்து ஒழுங்காக நம்மளுக்கு வந்து சாரி கேட்டு தான் ஒன்று, டீச்சராக இருந்தால் என்ன வேணா பேசலாமா. விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போராடுவோம் போராடுவோம்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி எஃப்ஜேவும் காண்டாகி வந்துட்டான் வீட்டுக்குள்ள. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தி ஓகே இப்போ வந்து என்ன ஒரு சாரி கேட்கணும் அவ்வளோ தானே அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே சரி ஓகே இப்போ என்னப்பா, அதே மாதிரி நீங்கள் எல்லாம் காலையில் இந்த பொருளெல்லாம் திருடி வச்சிங்களே அதுக்கு நீங்களாம் ஒரு சாரி கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், நாங்கள் ஒன்று நான் அதுக்கு அடுத்து சாரி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி FJ சொன்னாப்ல. FJ என்ன மைண்டில் வச்சு சொல்லியிருப்பான், ஓகே இவனுங்கெல்லாம் சாரி கேட்க சொன்னா இவனுங்க கேட்க மாட்டானுங்க, ஸோ நம்மளும் அதுக்கப்புறம் கேட்காம இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி சொல்லியிருப்பான் போல. ஆனால் அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் சபரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டானுங்க, ஓகே இப்போ என்ன உங்களுக்கு சாரி தானே, நாங்களாம் அதெல்லாம் கூச்சமே பட மாட்டோம், உடனே சாரி கேட்டுருவோம்னு சொல்லி சாரி கேட்டானுங்க. FJ டக்குன்னு மூஞ்சி செத்து போச்சு, என்னடா இது இவனுங்களை இந்த பாயிண்ட் வச்சு அடிக்கலான்னு பட்டு டக்குன்னு சாரி கேட்டானுங்க அப்படின்னும் போது வேற வழியே இல்லை, சரி ஓகே அப்போ நானும் சாரி கேட்டுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சாரி கேட்டு அந்த போராட்டம் அப்பயே முடிஞ்சிருச்சு. அதான் சொன்னேனே டோட்டலாக 10 நிமிஷத்தில் ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சு போராட்டத்தை முடிச்சிட்டானுங்க. என்னடா இது எந்த கண்டென்ட், அதாவது நம்ம சொல்லுவோம்ல சில கண்டென்ட் எல்லாம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு, இந்த சீசன்ல எந்த கண்டென்ட்டுமே ஒர்க் அவுட் ஆகாது போல இருக்கு. என்னதான் எப்படி தான் இந்த வாரத்தை நகர்த்தி கொண்டு போறானுங்கன்னு தெரியலையே. போராட்டமும் பண்ணிட்டானுங்க. ஆக்சுவலாக போராட்டம் தான் எப்பவுமே பீக்குக்கு போகும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு போராட்டம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதுதான் இப்போ ப்ரோமோ கண்டென்ட்டாக ஃபர்ஸ்ட்லேயே வரும். ஸோ இன்னைக்கு வராதப்பே நினச்சேன், இதை வந்து கடைசியாக போடும்போதே நினச்சேன் ஓகே இது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ லைவ்ல இப்போ முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லா ஆயுதத்தையும் யூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ஸ்கூல் டாஸ்க்கை ஹிட் ஆக்கிறதுக்கு தேவையான ஆயுதத்தை எல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்து ஒர்க் அவுட் ஆகல. ஏன்னா எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக தெரியுது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உண்மையாக இருக்க மாதிரி ஒரு கனெக்டே வரல. அது ஏனே தெரியல, சுத்தமாக கனெக்டே வரல. அந்த ஒரு ரீசனால பார்த்தீங்கன்னா இவங்க போராட்டமும் கடைசியில் ஃபெயிலியரில் போய் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் பிக் பாஸ் டீம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த வாரத்தை வந்து ஓட்ட போகிறாங்க, அதாவது இன்னும் 2 நாள் இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு நாள் டாஸ்க் இருக்குது, இந்த டாஸ்க்கில் எப்படி கண்டென்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் ஒன்று முடிவு பண்ணிட்டாங்க போல, கண்டென்ட் வருதோ இல்லையோ இந்த சீசன் எப்படியாவது முடிச்சு விட்டணும். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஹிட் ஆகி ஓட்டணும்லாம் இல்லை, ஆல்ரெடி ஃபிளாப்னு தெரிஞ்சு போச்சு. சரி முடிச்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் எப்படி எப்படி நவுத்த முடியுமோ நவுத்தி விட்டு போயிடலாம், பெருசாக நம்மளை எஃபர்ட்லாம் போட வேணாம், ஆல்ரெடி போட்ட பிளான் இருக்குல்ல அந்த பிளானே எக்ஸிக்யூட் பண்ணுவோம், அதுலேயே சும்மா கண்டென்ட் வந்தால் வருது வரா கட்டி போகுது, ஆல்ரெடி மக்கள் எவனும் பார்க்கறது இல்லையே, சரி ஓகே இப்படியே ஒப்பேத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிச்சு, இந்த கண்டஸ்டன்ட் வச்சு இவங்களை வச்சு நம்ம கண்டென்ட் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி பிக் பாஸ் டீமுக்கும் குறைஞ்ச மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கணுன்ற இன்டென்ஷன் இவங்களுக்கே போன மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. அதை பார்க்கும்போது எப்படின்னா பிக் பாஸ் டீமே எப்படி இருக்குன்னா, ஓகே இப்போ ஒரு விரக்தியில் இருக்காங்க, அவ்வளோதான் நம்ம தோத்துட்டோம், முடிஞ்சு போச்சு, நம்மளால இதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாது, அதனால நம்ம தோல்வியை ஒத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க போல.
ஏன்னா அப்படிதாங்க போயிட்டு இருக்கு. இன்னைக்கான எபிசோட்லாம் பாருங்களேன், பயங்கரமா இருக்கும். எபிசோட்ல இன்னைக்கு ஹைலைட்டான மொமெண்ட் என்ன வர சொல்லுங்கிற போது கண்டிப்பா சொல்றேன், 3 பேர் அழுதாங்கல்ல, அதாவது சுபிக்ஷா, அப்புறம் வியானா, அப்புறம் அரோராவா, இந்த 3 பேர் அழுத கண்டென்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் ஓடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக் பண்ணானுங்களா, இது ஒரு ஹாஃப் அன் அவர் ஓடும். அந்த எப்படி சொல்ல, இந்த ரம்யாவுக்கும் எஃப்ஜேக்கும் அந்த சண்டை, இது ஒரு ஹாஃப் அன் அவர், ஹாஃப் அன் ஹவரில் ஒரு 10-20 நிமிஷம் ஓடும் வச்சுக்கோங்க. மிச்சம் ஒரு 10-15 நிமிஷம் எப்படியாவது ஒப்பேத்துறதுக்கு இந்த லவ் கண்டென்ட் இருக்கவே இருக்கு. இந்த பார்வதி, கமருதீன், அரோரா, இந்த லவ் கண்டென்ட், அது லவ்னு சொல்ல முடியாது, வேற ஏதோ ஒரு கண்டென்ட் இது. எனிவேஸ் அந்த ஒரு கண்டென்ட் வச்சு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 நிமிஷம் ஓட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து நம்ம FJ வியானா, இதை ட்ரெண்டிங்ல இப்போ லவ் கண்டென்ட்டாக போகுது. அது லவ்னு சொல்லும் போது தான் கடுப்பாகுது. எனிவேஸ் ஆனால் 2 பேரும் அப்படி தாங்க பேசிக்கிறாங்க. அது வியானா வந்தீங்கன்னா அவள் தான் மொத்தமாக சரண்டர் ஆகிட்டாங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இப்போ எப்போ அடுத்த கட்டத்தை எப்போ ஆரம்பிக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சே, அரோரா கிட்ட இருந்தா கண்டென்ட் வரும், கண்டென்ட் வரும், இந்த மாதிரி கண்டென்ட்லாம் எதிர்பார்த்தானுங்க. ஆனால் வியானா கிட்ட இருந்து வரும்னு சத்தியமாக நானும் எதிர்பார்க்கலங்க. வியானா கொடுக்க ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நேற்று நைட்டு வந்திருக்க வேண்டியது கொஞ்சம் டக்குன்னு அவங்களுக்கு பொறி தட்டுச்சு. ஐயோ வீட்டில் பார்ப்பாங்களே கேமரா இருக்கு அப்படின்ற பொறி தட்டிச்சு. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு FJ வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி போட்டாப்ல. இன்னும் ஒரு 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிதான் நினைக்கிறேன். நான் வேணா சொல்கிறேன் பாருங்களேன், இவனுங்க போகிற ட்ராக்கே சரியில்லை, கொஞ்சுறதும் கொலையிறதும் எனக்கு தெரிஞ்சு சரியில்லை. கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 நாளில் சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ட்ராக் ஆக்சுவலாக பிடிச்சிட்டாங்க. அப்படி வியானா தப்பிக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி கிட்ட அவங்க வீட்டில் வந்து முறையிடணும், என் பொண்ணுக்கு தான் ஓட்டே இல்லையே, இதுக்கப்புறம் வந்து விட்றாதீங்க, தயவு செஞ்சு வெளியே தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி வெளியே தூக்கி விட்டணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட கெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா வியானா வெளியே போயிடுவாங்களோ இந்த வாரம் அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கு ஒரு மெயினான காரணம் வந்து அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு இருந்தாலும் இந்த வாரம் மெயினாக வெளியே போகிறதுக்கு காரணமாக என்னவா இருக்குன்னா அவங்க கிட்ட இந்த லவ் கண்டென்ட் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ அதனால வெளியே போயிடுவாங்களோன்னு தோணுது ஓட் வைஸ் பார்க்கும்போது. ஆனால் விஜய் டிவி சைடில் வியானாவை தூக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான் ப்ரொமோட் பண்ணுறாங்களே, அந்த லவ் கண்டென்ட்டுக்கு தான் சாங் எல்லாத்தையும் போட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்களே. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் எந்த லெவலுக்கு நாங்கள் இறங்குவோம், கண்டென்ட்னா நாங்கள் எங்கே வேணா இறங்கணும், சாக்கடையில் கூட இறங்கி அள்ளுவோண்டா, கண்டென்ட் எங்களுக்கு முக்கியம்டா அப்படின்ற மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் எப்படி அவ்வளோதான். அடுத்த கட்டத்தை வந்து எப்படி அடுத்த கட்டம் வந்து இன்னைக்கு நைட்டோ இல்லை நாளைக்கு நைட்டோ ஏதோ ஒன்று நடக்கும். ஸோ அதை பார்க்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.